உங்கள் ஓட்டு?
எங்கள் ஓட்டு இன்றைக்கும் என்றைக்கும் வெற்றி சின்னமான இரட்டை இலைக்கே. பெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
வருது.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
அனைவருக்கும் வணக்கம் சார். யாருக்கு ஓட்டு போடலாம் எதிர்பார்க்குறீங்க? யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத நான் கேட்குறேன் சார்.
வெற்றி தவிர வேறொன்றும் அறியாத வரலாற்று நாயகன் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரின் பக்தர்கள் நாங்கள். எங்கள் சின்னம் எப்போதுமே இரட்டையில தான், வெற்றி சின்னம் அது. நாங்கள் யாருக்கு நின்னாலும் சரி, எங்கள் சின்னம் வெற்றி சின்னம் இரட்டை இலைக்கு தான் எங்கள் வாக்கு.
இப்போ சரவணன் சார் நிற்கிறாரு மாதிரி இல்லை.
டாக்டர் சரவணன் அவர்களுக்கு மட்டுமல்ல, மருத்துவமனையில் தூய்மை பணியாற்றும் ஒரு பெண் ஊழியர் நின்றாலும் இரட்டை இலை சின்னத்தில் நின்றால் அவரும் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்போம். இது வெற்றி எங்கள் தங்க தலைவன் பொன்மனச்செம்மல் இதய தெய்வம் புரட்சித் தலைவரின் காட்டிய வழி. வெற்றி தவிர வேறொன்று அறியாதவர், தோல்வியே எதிரிகளுக்கு கொடுத்து பரிசளித்த தலைவர். அந்த தலைவரின் வழி வந்தவர்கள் நாங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
தமிழ்நாடுல வந்து பாராளுமன்ற எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மற்ற பக்கத்தில் எப்பயோ மதுரையை பொறுத்த வரைக்கும் சரவணன், டாக்டர் சரவணன் அவர்களுக்கு ஒரு நல்ல மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான் அதிகம், மைனஸுங்கிறது கம்மி. அவருடைய சுய செல்வாக்கு வேறு, மக்களுக்கு செஞ்ச ஒரு சேவைகள் வேறு, ரெண்டாவது வந்து இரட்டலை சின்னத்தில் கிடைக்கக்கூடிய ஓட்டு வங்கி வேறு. அதெல்லாம் அவர் ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
உங்கள் ஓட்டு யாருக்கு சார்?
என் ஓட்டு என்றைக்குமே வந்து டாக்டர் சரவணன் தான்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி சார்.
ஆரம்பத்துலேருந்து நீங்கள் எம்ஜிஆருக்கு தான் விசுவாசியாக இருக்கிறீங்க. சரிங்க.
ஆரம்பத்திலிருந்து இல்லை, பிறப்பிலிருந்தே எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து தாரக மந்திரத்தை உச்சரித்தே நாங்கள் வாழ்ந்தவர்கள். அதனால் எப்போதுமே எங்கள் தலைவரின் வழி நடப்போம்.
இன்றைக்கு பல தேர்தலில் கூட்டணி அமைத்தவர்கள் மூழ்கிய கப்பலில் மூச்சுவிடும் பிரேதங்கள் போல காது இலவசம், காற்று இலவசம், மூக்கு இலவசம், மூக்குத்தி இலவசம் என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் நாங்கள் அப்படியல்ல. கொள்கையை உயிரென மதித்து கோடி வரினும் குனியாது பணியாற்றும் வீரர்கள், தொண்டர்கள், மறவர்கள் இருந்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த கழகத்தில் வந்தவர்கள் நாங்கள். எங்கள் வாக்கு என்றைக்கில்லை, இன்றைக்கும் இல்லை, என்றைக்கும் இரட்டை சின்னம் வெற்றி சின்னத்திற்குதே. வாழ்க அண்ணா நாமம்.
திருவள்ளுவர் சொல்கிறாரு, அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றே செல்வத்தை தேய்க்கும் படைன்றார். ஒரு அரசு வந்து குடிமக்களை காப்பாற்றணும். அப்போ வரி வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக போட்டு மக்களை துன்புறுத்தி வரியை வசூல் பண்ணுறது வந்து அந்த செல்வம் வந்து அவன் அழுத கண்ணீரே தேய்ச்சிருமா. அதனால் எந்த அரசு வந்தாலும் குடிமக்களை காப்பாற்றுற அரசாக வரணும். குடிமக்களுக்கு வந்து வரி வம்பெல்லாம் நியாயமான வரியை வம்பை போட்டு வாங்கலாம், அது நல்லது தான், அதை பற்றி ஒன்றும் இல்லை. அளவுக்கு அதிகமாக வரி 2% வரியெல்லாம் 18%, 5000 உள்ள சொத்து வரியெல்லாம் 10,000, 100% கமர்ஷியல் நான் இப்படி போட்டு ஜிஎஸ்டி வரி அது இதுன்னு போட்டோன்னா ஒன்றும் செயல்பட முடியல.
ஜிஎஸ்டி வீட்டுக்கு மோட்டரு. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர்கள் வருந்தி உழைத்த ஊதியத்தை அள்ளி குடித்த வள்ளல், கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்தின் சொந்தக்காரர்.
வாங்க.
அவர் காட்டிய இரட்டை லட்சணத்திலேயே எங்கள் வாக்கு இன்றைக்கும் என்றைக்கும். புரட்சித் தலைவர்கள் சொன்னது போல நாங்களாம் மாளிகையில் இருந்து மக்களை பார்ப்பவர்கள் அல்ல, மக்களோடு இருந்து மாளிகையை கவனிப்பவர்கள். அதனால் தான் சொல்கிறேன், இரட்டை லட்சணத்தில் வாக்களியுங்கள், ஏழை எளியோரை மேம்படச் செய்யுங்கள். வாழ்க நமம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாழ்க வாழ்க.
விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டலைக்கு.